தமிழகத்தை பொறுத்தளவுல அரசியல் காமெடிக்கு பஞ்சமே கிடையாது. நியூஸ் சேனலா இருக்கட்டும், பத்திரிகைகளா இருக்கட்டும், சமூக வலைதளங்களா இருக்கட்டும், ஓபன் பண்ணி பார்த்தோம்னா காமெடி அவ்வளவு கொட்டி கிடக்குது. அதுல ரெண்டு பேரும் சூப்பரா காமெடி பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அரசியல் காமெடியில ரெண்டு பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நயினார் நாகேந்திரன், தமிழகத்தினுடைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். அவர் என்ன சொல்லியிருக்காரு, பவன் கல்யாண் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி பவனி வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆந்திராவில வந்து என்டிஆருக்கும் தமிழ்நாட்டுல வந்து எம்ஜிஆருக்குமான நிறைய தொடர்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி பவன் கல்யாணும் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி பவனி வருகிறார் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இது என்ன அர்த்தத்துல பேசினாரு, எப்படி பேசினாருன்னு தெரியல. நடிகர்கள் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டா உடனே வந்து எம்ஜிஆர் ஆயிடுவாங்களா? எம்ஜிஆருடைய அரசியல் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு என்ன தெரியாதா? திரைத்துறையில இருந்தார் எம்ஜிஆர். அதற்கடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அரசியலுக்குள்ள வந்தாரு, திமுகவுக்குள்ள வந்தாரு, திமுகவுல கட்சியோட பொறுப்புலையும் இருந்தாரு. திமுகவுல இருந்துகிட்டே திரைப்படங்கள்ல வந்து நடிச்சாரு. திராவிட கொள்கையில வந்து மக்கள் மத்தியில வந்து திரைப்படம் மூலம் கொண்டு போய் சேர்த்தாரு. கட்சியில பிளவு ஏற்பட்டது. ஏற்பட்ட உடனே எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாங்க, எழுபத்தி இரண்டுல கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. எழுபத்தி மூணுல வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருது. அங்கே இரட்டை இலை சின்னம் சுயேட்சையா இது திண்டுக்கல் மாயத்தேவருங்கிற ஒரு போட்டியிட வைக்கிறாரு. மிகப்பெரிய அளவுல வெற்றியும் பெற வைக்கிறாரு. அன்னைக்கு மிகப்பெரிய கட்சின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காங்கிரசும் திமுகவும் தான். காங்கிரசும் போட்டியிடுச்சு, திமுகவும் போட்டியிடுச்சு. ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆஹ் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் சுயேட்சையா மாயத்தேவரை நிக்க வச்சு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார். திமுகவுல இருக்கும்போது நடிச்சுக்கிட்டே இருந்தாரு, கட்சியில எம்எல்ஏவும் இருந்தாரு, கட்சிக்கு பொருளாளராகவும் இருந்தாரு. அப்படி திரைத்துறையும் அரசியலையும் வந்து ரொம்ப நேசித்த தலைவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்டவரை போய் பவன் கல்யாணோட இணைச்சு பேசுறது எப்படி? பவன் கல்யாண் வந்து ஒரு நடிகர், அவர் ரசிகரை வச்சு ஒரு அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இன்னைக்கு என்னமோ ஆந்திராவுல வந்து துணை முதலமைச்சரா வந்து இருக்கலாம். இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் மாதிரி ப பவனி வருகிறார் அப்படின்னா சந்திரபாபு நாயுடுக்கு ஆப்பு வைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா என் டி ராமராவ் வந்து இதே மாதிரிதான் திரைத்துறையில இருந்து அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்து அங்கே மக்கள் செல்வாக்கோட ஆட்சி அமைச்சாரு. இன்னைக்கு வந்து என் டி ராமராவ் அவர்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினராக இருக்கக்கூடியவர் தான் சந்திரபாபு நாயுடு. அவரை எப்படியாவது அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடத்துல பிஜேபி ஆட்சியை கொண்டு வரணுங்கிறதுக்காக பவன் கல்யாண புகழ்ந்து பேசுறாரோன்னு தெரியல. பவன் கல்யாண் வேற யாரும் கிடையாது, மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்களுடைய தம்பி தான்.
அப்ப இவருடைய அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். பவன் கல்யாண் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி பவனி வருகிறார் அப்படின்னு சொல்றது, ஆஹ் இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லாவா இருக்கு? இது பேசுறது கூட அவருக்கு வந்து வாய் கூசலையா? அவர் எப்படிப்பட்ட ஒரு எம்ஜிஆர், இப்படிப்பட்ட ஒரு நபரோட ஒப்பிட்டு பேசுறமே, இது வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியாதா? இதே நயினார் நாகேந்திரன் திராவிட கட்சிகள்ல இருந்து போனவர் தானே, அதிமுகவுல எம்எல்ஏ ஆகி மந்திரியாகி அதுக்கப்புறம் கட்சியில இருந்து போனவர் தானே. இப்ப திடீர்னு போய் பிஜேபியில போய் இணைஞ்சிட்டா எல்லாருமே எம்ஜிஆரா மாறிடுவாங்கன்னா, எம்ஜிஆருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கை வந்து யாரும் பெறணும், அந்த எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படின்னா இனிமேல் ஒருத்தர் பிறந்து கூட வர முடியாது. அந்த மாதிரியான ஒரு இடத்தை பிடிச்சவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆந்திராவுல வந்து சந்திரபாபு நாயுடை வந்து தூக்கிட்டு எப்படியாவது பிஜேபி வந்து பவன் கல்யாணை பிடிச்சி அங்கே பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்களோ என்னமோ, இல்ல தமிழகத்துல கொண்டாந்து பிஜேபிக்காக நீங்க பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்காக பவன் கல்யாணம் வந்து ஒரு உசுப்பேத்தி விடுறாங்களோ என்னமோ. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி ஒரு மேடையில பேசியிருக்காரு. சின்ன சேலத்துலன்னு நினைக்கிறேன் அவர் வந்து மேடையில பேசியிருக்காரு. அதிமுக இருக்கிற வரை ஸ்டாலினுடைய கனவு பலிக்காது, குடும்ப ஆட்சியும் இது வாரிசு ஆட்சிக்கும் வந்து நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முற்றுப்புள்ளி வைப்போம், அவருடைய கனவு காணல் நீராகத்தான் போகும், பகல் கனவா தான் போகும் அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசியிருக்காரு. இதுவும் ஒரு அரசியல் காமெடி தான். கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுறதுல இதுல என்ன அர்த்தம் இருக்கு? இப்ப மு க ஸ்டாலின் அவர்களுடைய கனவு பகல் கனவா போயிரும், வாரிசு ஆட்சிக்கு வந்து நாங்க முற்றுப்புள்ளி வைப்போம், குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் பேசுறது இல்ல, எல்லா கட்சிக்காரங்களும் இதைத்தான் பேசுறாங்க. திமுகவை எதிர்த்த நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இதே மாதிரிதான் குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி, வாரிசு அரசியல்னு சொல்லி பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா ஸ்டாலினுடைய கனவு பகல் கனவா போயிரும், காணல் நீரா போயிரும் அப்படிங்கறதுலதான் நம்ம வந்து பார்க்கணும். எப்படி வந்து காணல் நீரா போகும்? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. எந்த இடத்துலயாவது வந்து கூட்டணி கட்சியை வந்து விட்டு கொடுத்து பேசியிருக்கிறாரா? திமுகவினுடைய தலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சி வந்து விலகி போயிருக்கா? இதுவரையிலும் கூட்டணி கட்சிகள்ல எந்த சிறு சிறு பிளவுகள் இருந்தாலுமே அதை சரி செஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் அவங்க நம்ம எப்படியாவது கட்டுக்கோப்பா கொண்டு போயிருன்னு சொல்லிவிட்டு ரொம்ப சிரத்தை எடுத்து அந்த கூட்டணியை பக்காவா பிளான் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பாருங்க, அந்த கூட்டணியில ஏதாவது வந்து உடசல் ஏற்பட்டிருக்கா? எந்த உடசலுமே கிடையாதுல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யார் யாரெல்லாம் வந்து கூட்டணியில இருந்தாங்களோ அதுல இருந்தவங்க எல்லாருமே இன்று வரை பயணிக்கிறாங்க. நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரை பயணிப்பாங்க. அதற்கு அடுத்து எப்படியோ அது வேற விஷயம். திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விட்டு கொடுத்தாச்சு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை விட்டு கொடுத்தாச்சு. இப்படி விட்டு கொடுத்துட்டு காணல் நீரா போகும்னா அது வந்து மக்கள் வந்து ஏத்துக்குவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு நல்ல கூட்டணியை அமைக்க முடியல. மெகா கூட்டணியை அமைப்பேன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி, ஒரு கூட்டணியை கூட அமைக்க முடியல.
இவரு மன்சூர் அலிகான் வந்து கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாரு. கடைசியில நிலைமை எங்கே இருக்குன்னு பாருங்க. மன்சூர் அலிகானை கூ கூட்டிட்டு வந்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அவருமே பிரஸ் மீட்ல என்ன சொல்லிட்டு போனாரு தெரியுமா? இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் நாங்க உடன்பாடு ஏற்படல, அதனால சொல்லிட்டு அப்படியே நகண்டு போயிட்டாரு. தேமுதிக வச்சு நீங்க வந்து ஒரு கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு நீங்க வந்து களத்துல சந்திச்சீங்க, என்ன நடந்தது? நீங்க என்ன பண்ணிருக்கணும் எடப்பாடி பழனிசாமி? உங்களுடைய பகல் கனவெல்லாம் வந்து பழிக்காதுங்க, இது வந்து காணல் நீரா போயிரும் சொல்ற எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும்? அதிமுகவை முதல்ல ஒருங்கிணைஞ்சிருக்கணும். அந்த வேலையை செய்தாரா எடப்பாடி பழனிசாமி? சும்மா வாய்களையே எந்த இடத்துலயும் பேசக்கூடாதுங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு மேடை தோறும் பேசுறாரு, அந்த மேடைக்கு மட்டும்தான் பேசும்போது அழகா இருக்கே தவிர கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் வரைக்கும் புரிஞ்சுக்கிறல. இப்ப அதிமுகவை ஒருங்கிணைத்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா நீங்க சொல்ற இது கரெக்டா நடக்கும். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம், வாரிசு ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஆஹ் அதிமுக இருக்கும் வரை ஸ்டாலினுடைய கனவு காணல் நீரா போகும் அப்படிங்கிறத கூட நம்ம பேசலாம். இங்கே அதிமுகவே நாலு அஞ்சா சுக்குநூறா சிதஞ்சு போய் கிடக்குது. பொதுச் செயலாளர் ஆயிட்டோங்கிறதுனால கட்சி நம்மள்ட்ட இருக்குங்கிறதுனால அதிமுக இருக்கிறதுனால திமுக ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொன்னா நூறு சதவீதம் திமுக ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை மட்டும்தான் குறி வைத்து பேசுறாரு தவிர மற்ற அமைச்சர்கள் மீது எதுவுமே பேச மாட்டேங்கிறாரே. ஏன் பேச மாட்டேங்கிறாரு? எடப்பாடி பழனிசாமிக்கும் திமுகவுக்குமான நெருக்கம் வந்து நீங்க ஒண்ணு புரிஞ்சாகணும். எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை, எதிர்கட்சி துணைத் தலைவரா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் எப்படியாவது தூக்கி போடணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஆஹ் சபாநாயகர் அப்பாவிட்ட பல முறை வந்து முறையிடுறாரு, கோரிக்கை வைக்கிறாரு. அப்பாவு என்ன சொல்றாரு? அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவரு, அவருடைய அறிவுரை எங்களுக்கு வேணும், உங்களுக்கு சீட்டு இருக்கிறதுக்கு சௌரியமா இல்லை அப்படின்னா நீங்க வேற சீட்டை கேளுங்க, நான் மாத்தி தர்றேன் அப்படின்னு சொன்னவரு மறாவது கூட்டத்தொடர்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய கோரிக்கையை வந்து நீங்க பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சபாநாயகர் அப்பாவுக்கு முறையிடுறாரு. உடனே எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை வந்து இது எடப்பாடி பழனிசாமி கேட்டாங்கிறதுக்காக உடனே அந்த சைடு கொடுக்குறாங்க. ஆர் பி உதயகுமார் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவரா உட்கார்ந்து இருக்கிறார். எல்லா தேர்தலிலுமே வந்து புறக்கணிச்சுட்டு வரும்போது அப்ப திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கான உறவை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். பிஜேபி இருக்க வாக்குகளும் அதிமுகவில் இருந்த வாக்குகளும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளையும் வாங்குறதுக்கு ரெண்டு பேரு கங்கணம் கட்டி திரிகிறாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருவர் தமிழக வெற்றி கழகம், இரண்டாவது நாம் தமிழர். இந்த ரெண்டு கட்சியுமே வந்து தீவிரமா அவங்களுடைய கட்சி வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி மேடைகள்ல பேசுறது எல்லாமே காமெடி தான், அது நடக்கிற விஷயங்கள். என்னைக்கு வந்து அதிமுக ஒண்ணு சேருதோ அன்னைக்கு தான் கட்சி வலிமை அடையும், அன்னைக்கு தான் அதிமுகவுடைய ஆட்சியை வந்து எதிர்பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து மேடை தோறும் கூவிட்டு போறது என்னன்னா, நான் ஒரு ஆளுமை, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி மக்கள்கிட்ட காட்டிக்கலாமே தவிர அது வாக்குகளா வந்து அதிமுக வெற்றி பெற உதவாது அப்படிங்கறதுதான் மக்களோட கருத்தா இருக்கு. நன்றி, வணக்கம்.